Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
Kovai Codissia வளாகத்தில் நடைபெறும் கொங்கு நாடு கலைக்குழுவின் கின்னஸ் சாதனை நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
செல்கின்றார்.
எப்போதும் காத்தருள்வாய்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வள்ளிக்கும்மி கலைஞர்களிடையே நடந்து சென்று வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை தற்பொழுது காண செல்கின்றார்.
அயடா தண்டாமரை மீது தான் இருக்கும் அணையுனை அஞ்சாமலே பணிவோம், உன்னையே அனுதினமும் போற்றிடுவோம்.
தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வள்ளிக்கும்மி கலைஞர்களிடையே நடந்து சென்று வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை காண செல்கின்றார்.
அயடா முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, அந்த உடலில் பற்றிய பிணியாருமே.
தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வள்ளிக்கும்மி கலைஞர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டி சான்றிதழ் வழங்க மேடைக்கு வருகின்றார். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அயடா குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகளெல்லாம் தீர்ந்திடுமே, அவரது குடும்பம் தழை தோங்குமே.
தற்போது மேடையில் இருக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வரவேற்கின்றனர்.
ஐயாடு மயிலே.
தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ஹரிதாஸ். ஹரிதாஸ், வணக்கம். இந்த கின்னஸ் சாதனை நிகழ்ச்சியுடைய முழு பின்னணி என்ன? இந்த நிகழ்வுல முதல்வரோடு வேறு யார் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்காங்க? விரிவா பதிவு பண்ணுங்க.
கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் பகுதியில் கொங்கு கலைக்குழு சார்பில் சுமார் 16,000 பெண்கள் பங்கேற்ற வள்ளி கும்மி நடன நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியானது கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றிருந்தது. இந்த சூழ்நிலையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக கோவை மற்றும் நீலகிரி மாவட்டம் வருகை இருந்த தமிழக முதல்வர் முன்னிலையில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் ஒரு பிரிவான கொங்கு நாடு கலைக்குழு சார்பில் இந்த 16,000 பெண்கள் மீண்டும் தங்களது அரங்கேற்ற நிகழ்ச்சியை நடத்தி காண்பித்து வருகின்றனர். இதில் 16,000 பெண்கள் ஒரே மாதிரியான சேலை அணிந்து இந்த வள்ளி கும்மி நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். அதனை தமிழக முதல்வரும் பார்வையிட்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்து மேலும் கூடுதல் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள அந்த 16,000 பேருக்கும் பாராட்டு சான்றிதழ்களையும் தமிழக முதல்வர் வழங்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் ஏவா வேலு, மா சுப்பிரமணியன், அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் ஆ ராசா, வெள்ளக்கோயில் சாமிநாதன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் சிறப்புரையாற்றவும் உள்ளார். கிட்டத்தட்ட 16,000 பெண்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில், அதுவும் ஒரே பாடலுக்கு நடமானது காண்போர் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சாதனையானது இங்கு மட்டும் தொடரக்கூடாது, மேலும் பல்வேறு இடங்களிலும் நடைபெற வேண்டும் என்று முதல்வர் தெரிவித்துள்ளார். தற்போது அந்த கலந்து கொண்டுள்ள அனைத்து பெண்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்க உள்ளார். இந்த 16,000 பெண்கள் ஒரே நேரத்தில் ஆடி ஆடி பாடி இந்த பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடுவது அனைவரையும் காண்போரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
நன்றி ஹரிதாஸ் உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.